மாரநாடு கருப்பண்ணசாமி வரலாறு. இருநூத்தி ஐம்பது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பாச்சேத்தி அருகில் உள்ள மாரநாடு கிராமத்தில் நடைபெற்ற உண்மை சம்பவம். அரண்மனை அந்தப்புரம். அரசி, இளவரசி, சேடியர் தவிர வேறு யாரும் உள்ளே செல்ல முடியாது. அவ்வளவு பாதுகாப்பு. யாரேனும் உள்ளே தெரிந்தால் உடனடியாக தூக்கிலிட்டு விடுவார்கள். அவ்வளவு கடுமையான தண்டனை. இராமநாதபுர சமஸ்தானத்தின் இளவரசி பருவமடைந்து அந்தப்புரத்தில் இருந்தாள். அழகு என்றால் அழகு, அவ்வளவு அழகு. பார்த்தோரை பரவசப்படுத்தும் அழகு. மக்களுக்கு மகாலட்சுமி போல் காட்சியளிப்பாள். இதனால் சமஸ்தான மன்னர்களுக்குள் கடும் போட்டா போட்டி. அவளை மணந்து கொண்டால் இராமநாதபுர சமஸ்தானத்திற்கு மன்னனாகிவிடலாம். வீரமிக்க மண்ணுக்கு சொந்தமாகிவிடலாம். ஆளுக்கு ஆளுமாச்சு, பேருக்கு பேருமாச்சு. அதனால் நான் நீ என்று போட்டி போட்டு கொண்டு பெண் கேட்டு தூது அனுப்பி கொண்டிருந்தனர். அரசனுக்கோ மட்டற்ற மகிழ்ச்சி. நல்லவனாக வல்லவனாக ஒருவனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தான். பெண் கேட்டு போட்டா போட்டி போட்டதால் அரசனுக்கு கொஞ்சம் பெருமையும் கூடியது. தன் பெண்ணை எண்ணி பூரிப்படைந்திருந்தான். ஆனால் விதி வேறு வகையாக வேலை செய்தது. ஒரு நாள் மாலை அமைச்சர்களுடன் ஆலோசனையில் இருந்த அரசனுக்கு அவசரமாக அந்தப்புரத்திலிருந்து அழைப்பு வந்தது. என்ன அவசரம் என்று எவருக்கும் தெரியவில்லை. அரசனும் அவசர அரசாங்க ஆலோசனைகளை நிறுத்தி வைத்துவிட்டு அந்தப்புரத்திற்கு விரைந்து சென்றான். அங்கே அதிர்ச்சி காத்திருந்தது. இளவரசியின் கழுத்தில் இருந்த அரச முத்திரை மாலையை காணவில்லை. எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அந்த மாலை யார் கழுத்தில் உள்ளதோ அவர்களே அந்த நாட்டின் இளைய பட்டம் ஆவர். அந்த மாலையை கையில் வைத்திருப்போரே இளவரசியை மணந்து கொள்ளும் அதிகாரம் பெற்றவர் ஆகிவிடுவர். கழுத்தில் இருந்த மாலை காணாமல் போனது எப்படி? காணாமல் போனதை கண்டுபிடிப்பது எப்படி? மன்னனுக்கு மகளை பற்றி ஒரே கவலை. நல்லவனாக வல்லவனாக அமைந்தால் மகளை கட்டி கொடுப்பதற்கு தயாராயிருந்தார். ஆனால் இப்போது நிலைமை வேறு. மாலையை எவன் எடுத்திருந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. பேசாமல் கொள்ளாமல் மாலையை வைத்திருப்பவனுக்கு மகளை திருமணம் செய்து கொடுத்துவிட வேண்டியதுதான். வேறு என்ன செய்ய முடியும்? யார் கையிலாவது கிடைத்து ஏதாவது ஏடாகூடமாக நடந்துவிட்டால் என்ன செய்வது? அந்த புறத்திற்குள் நுழைந்த அந்த களவாணி யார்? ஆயிரத்தெட்டு விசாரணைகள். இளவரசிக்கு பதில் சொல்வதே ஒரு பெரும் தொல்லையாய் போய்விட்டது. யாரிடமும் நான் மாலையை கொடுக்கவும் இல்லை, யாரும் மாலையை எடுக்கவும் இல்லை என்று எத்தனையோ முறை இது சத்தியம் சத்தியம் என்று கூறினாள். ஆளே புக முடியாத அந்த புறத்தில் அரச முத்திரை பதித்த நகை எப்படி காணாமல் போனது? அரண்மனையிலேயே களவு நடந்துள்ளதால் மக்களிடம் மரியாதை குறைவதை உணர ஆரம்பித்தான் அரசன். என்ன செய்வதென்று எப்போதும் ஒரே நினைப்பு. நாடு போனாலும் போகட்டும், நகரம் போனாலும் போகட்டும், மானம் போய்விடக் கூடாதே. எத்தனை பேர் பெண் கேட்டு தூது அனுப்பியுள்ளனர். அத்தனை பேர் முகத்திலும் இனி எப்படி நான் விழிப்பேன் என்று மன்னன் இரவு முழுவதும் இதை மட்டுமே எண்ணியிருந்தான். எண்ணி எண்ணி உருக்குலைந்திருந்தான். எப்போதும் சரியாய் ஓடுவது காலம் மட்டுமே.
விடியற்காலம் வந்தது. அவையை கூட்டி ஆலோசனை கேட்டான் அரசன். ஆளாளுக்கு ஆயிரத்தெட்டு யோசனை சொன்னார்கள். ஒன்று கூட உருப்படியாய் இல்லை. என்ன செய்வது? எதுவுமே தெரியவில்லை யாருக்கும். அரசன் யோசனைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாக செயல்படுத்த முடிவு செய்தான். அரண்மனை அந்தப்புரத்தில் இருந்த அனைவரையும் ஆயிரத்தெட்டு கேள்விகள் கேட்டு துளைத்தெடுத்தனர் அரசு அதிகாரிகள். யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. முத்திரை மாலை போன இடத்தை அறிய முடியவில்லை. அதிகாரிகள் விசாரணை விபரங்களை மன்னனிடம் கூறினர். அரசனுக்கு தாள முடியாத வருத்தம். மானம் போகிறதே என்று கண் கலங்கினான். என்ன செய்வது? முத்திரை மாலை கிடைக்கும் வரை அத்தனை பேரையும் அரண்மனையிலேயே அடைத்து வையுங்கள் என்று உத்தரவு போட்டான். அரண்மனையில் இருந்து யாரும் உள்ளே செல்ல முடியவில்லை. உள்ளே இருந்த யாரும் வெளியே வர முடியவில்லை. எல்லா இடமும் தேடியாச்சு. அத்தனை பேர் தேடியும் முத்திரை மாலை மட்டும் அகப்படவே இல்லை. என்ன செய்வது? அரண்மனையே ஸ்தம்பித்தது. எனவே என்ன ஆலோசனை என்றாலும் ஏற்க தயாராய் இருந்தான் அரசன். ஆலோசனைக்கு மேல் ஆலோசனை. அதில் ஒன்றுதான் குறி கேட்பது. குறி சொல்வோர் அனைவரையும் அரண்மனைக்கு அழைத்து வரச் செய்தான் அரசன். குறி சொல்வோர் சொன்ன குறியெல்லாம் தவறாகப் போனது. குறி சொன்னது போல் மாலை கிடைக்கவில்லை. அரசனுக்கு கோபமான கோபம். அரசு முத்திரை மாலை கிடைக்காமல் யாரையும் வெளியே விடுவதாக இல்லை. தவறாக குறி சொன்னவர்களையும் சிறையில் அடைத்தான் அரசன். ஒருவர் இருவர் அல்ல, ஒரு ஊருக்கு இரண்டு மூன்று என்று குறி சொல்வோர் இருந்தனர். அத்தனை பேர் இருந்து என்ன செய்ய? அரச முத்திரை மாலை இருக்கும் இடத்தை கண்டறிந்து குறி சொல்ல முடியவில்லை. அரசனது கோபத்துக்கு அஞ்சி நாட்டிலிருந்த குறி சொல்வோர் எல்லாம் அண்டை நாடு, அயலார் வீடு என ஓடி ஒளிந்து கொண்டனர். குறி சொல்வோரில் ஒருவன் மட்டுமே துணிந்து அரசன் முன் சென்று நின்றான். என்ன சொல் என்றான் மன்னன். எனக்கு சரியாக குறி சொல்ல தெரியாது. ஆனால் சரியாக குறி சொல்பவனை தெரியும். அவன் ஒருவனை மட்டும் அழைத்து வந்தால் தேடும் பொருள் கிடைத்துவிடும் என்றான். குறி சொல்பவன் சொன்ன சொல் மன்னனின் காதில் விழுந்தது. நீ சொல்வது போல் நடந்துவிட்டால் உங்கள் அனைவரையும் விடுதலை செய்து விடுகிறேன் என்று மன்னன் வாக்களித்தான். மந்திரியை அழைத்தான். இவன் யாரை சொல்கிறானோ அவனை இங்கே அழைத்து வாருங்கள், இது நமது ஆணை என்றான். குறி தப்பாமல் சொல்பவன் நாட்டிலேயே ஒருவன்தான். அவன்தான் மாரநாட்டு கோடாங்கி. அவன் கோடங்கி எடுத்து அடித்தால் கருப்பணசாமி வரும். மாரநாட்டு கருப்பணசாமி வந்து சொல்லும் என்றனர் அறிந்தவர் அனைவரும். அரசு அதிகாரிகள் விரைந்தனர் மாரநாடு கிராமத்திற்கு. ராமநாதபுரத்தில் இருந்து பரமக்குடி, மானாமதுரை, திருப்பாசேத்தி வந்து மாரநாடு கிராமத்திற்கு வந்து சேர்ந்தனர். ஊரின் உள்ளே நுழையும் முன்பு முகப்பு வாயிலிலேயே கண்மாய்க்கரை ஓரமாக கருப்பணசாமி கோயில் இருந்தது. கோயில் உள்ளே சென்று கருப்பணசாமியை கும்பிட்டனர். கருவறையில் சிலையோ படங்களோ எதுவும் இல்லை, வெறுமனே இருந்தது. கருவறை முன்மண்டபத்தில் சூலம் மட்டும் நடப்பட்டிருந்தது. அந்த சூலத்தையே கருப்பணசாமி என மக்கள் வணங்கி வருகின்றனர். கருப்பணசாமி வழிபாடு முடிந்ததும் கோவில் பூசாரியிடம் கோடாங்கியை பார்க்க வந்திருக்கிறோம் என்றனர். இப்படி மண்டபத்தில் உட்காருங்கள் என்று சொல்லி பிரசாதத்தட்டை கோயில் கருவறையில் வைத்துவிட்டு அங்கே வந்து பூசாரியும் சேர்ந்து உட்கார்ந்து கொண்டான். சொல்லுங்கள், மாரநாட்டு கோயில் பூசாரிதான் மாரநாட்டு கோடாங்கி ஆவான். நான் தான் அந்த கோடாங்கி. உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் கோடாங்கி. வந்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். கோடாங்கி, நாங்கள் வந்த நோக்கம் என்ன என்றால், நீங்கள் ராமநாதபுரம் அரண்மனைக்கு வந்து குறி சொல்ல வேண்டும். இது அரச உத்தரவு என்றனர். நான் குறி சொல்வது இல்லை. இந்த கருப்பணசாமிதான் வந்து குறி சொல்லுவான். உங்களுக்கு யார் வேண்டும் என்று கேட்டார் கோடாங்கி. எங்களுக்கு குறி சொல்ல வேண்டும். கருப்பணசாமிதான் குறி சொல்லும் என்றால் சாமியைத்தான் அழைத்துச் செல்ல வேண்டும் என்றனர். கருப்பணசாமி வருவது என்றால் சும்மாவா? ஒட்டு மச்சம் கூட இல்லாத வெள்ளை குதிரையில்தான் கருப்பணசாமி வருவார். முடிந்தால் அந்த மாதிரி குதிரையுடன் வாருங்கள். அல்லது வரும் மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்றுதான் திருவிழா பற்றி பேசி முடிவு செய்வார்கள். பங்குனி மாதம் திருவிழா நடைபெறும். சாமி புறப்பாடு இருக்கும். அப்போது வந்து குறி கேளுங்கள் என்று கூறி முடித்தார். கோடாங்கி சொன்னது எல்லாம் சொல் மாறாமல் ராமநாதபுரம் மன்னனிடம் கூறப்பட்டன. மானம் போகிற பிரச்சனையாயிற்றே. எனவே உடனடியாக கோடாங்கி கூறியது போல் குதிரை ஒன்றை அனுப்பி வைத்து அழைத்து வாருங்கள் என்று சொன்னான். அனைவரும் தயங்கி நின்றனர். மன்னனுக்கு கோபமான கோபம் வந்தது. ஏன் நிற்கிறீர்கள் என எரிந்து விழுந்தான் மன்னன். மந்திரி தயங்கி தயங்கி மன்னன் அருகில் சென்று, மன்னா, கோடாங்கி சொல்லியபடி ஒட்டும் அச்சம் கூட இல்லாமல் வெள்ளை வெளேர் குதிரை ஒன்றே ஒன்றுதான் உள்ளது. அதுதான் ஒரே யோசனை என்றான். ஒன்று இருக்கின்றதல்லவா, அந்த குதிரையை கூட்டிச் செல்வதற்கு ஏன் இத்தனை தயக்கம் என்று மன்னன் கேட்டான். அது பட்டத்து குதிரை மன்னா. பட்டத்து குதிரையில் யார் ஏறி வருகிறாரோ அவரே அந்நாட்டின் மன்னன் ஆவான். பட்டத்து குதிரையில் கோடாங்கி ஏறியவுடன் ஏடாகூடமாக ஏதாவது செய்தால் என்ன செய்வது? ஒரே நாளில் ஓராயிரம் கட்டளைகளை பிறப்பித்தால் என்ன செய்வது? பட்டத்து குதிரையை தவிர்த்து மற்றொரு குதிரைக்கு எங்கே போவது? மற்றொரு குதிரை வாங்கி வரும் வரை காத்திருக்க முடியாதே என விடை கிடைத்தது. இருக்கும் மானத்தை காத்தாக வேண்டுமே, என்ன விலையும் கொடுக்க தயாராய் இருந்தான் மன்னன். மன்னனுக்கு பட்டத்து குதிரையை அனுப்பி வைப்பதை தவிர வேறு வழியும் தெரியவில்லை. மன்னன் பட்டத்து குதிரையை மாரநாட்டிற்கு அனுப்பி வைத்தான். மாரநாடு கருப்பணசாமி கோவில் பூசாரியான கோடாங்கி வந்திருந்த பட்டத்து குதிரைக்கு மாலை அணிவித்தான். மரியாதை செய்தான். உடுக்கையையும் விபூதி பையையும் எடுத்துக்கொண்டான். கோயிலை வலம் வந்தான். கருப்பணசாமியை வணங்கினான். அனைவரும் மாரநாட்டிலிருந்து ராமநாதபுரத்திற்கு செல்ல தயாராய் இருந்தனர். ஆனால் கோடாங்கி குதிரையில் ஏறவில்லை. மந்திரி கோடாங்கியிடம் சென்று குதிரையில் ஏறவில்லையே என்று கேட்டான். பட்டத்து குதிரையில் கருப்பணசாமிதான் ஏறி வரும். நான் சாமி கூட ஓடியே வந்து விடுவேன் என்றான் கோடாங்கி. மற்றொரு குதிரையை ஏற்பாடு செய்கிறேன், அதில் ஏறி வாருங்கள் என்றான் மந்திரி. கோடாங்கி மறுத்து விட்டான். சாமி பாதத்துக்கு மேலே நான் இருக்கக்கூடாது, எனவே நான் இப்படியே சாமி கூட ஓடி வந்து விடுவேன் என்றான். மந்திரிக்கு பட்டத்து குதிரையில் ஒரு மனிதன் ஏறி வராமல் தெய்வம் ஏறி வருவது பெருமையாய் இருந்தது. தான் நினைத்தபடி எதுவும் ஏடாகூடமாக நடக்க வாய்ப்பு இல்லை என்பதையும் எண்ணி மன நிறைவு அடைந்தான் மந்திரி. பட்டத்து குதிரை கோடாங்கி போட்டுவிட்ட மாலையுடன் முன்னே சென்றது. பட்டத்து குதிரையுடன் கோடாங்கியும் ஒன்றாக ஓடத் துவங்கினான். மந்திரியும் மற்றோரும் அவரவர் குதிரையில் ஏறி புறப்பட்டனர். மாரநாடு ஊரே ஒன்றாக இணைந்து ஓடத் துவங்கியது. வழி நெடுக அலையலையாய் மக்கள் கூட்டம். வழியெல்லாம் தண்ணீர் தெளித்து பாதையெங்கும் மாக்கோலம் போட்டு தோரணம் கட்டி கொம்பு ஊதி வரவேற்பு செய்தனர் மக்கள். தெய்வத்திற்கும் அரசனுக்கும் செய்யும் மரியாதை அத்தனையும் செய்து பட்டத்து குதிரையுடன் ஓடிவரும் கோடாங்கியுடன் ஒன்றாக சேர்ந்து ஓடத் துவங்கினர் மக்கள். மாரநாட்டிலிருந்து கிளம்பி திருப்பாச்சேத்தி, மானாமதுரை, பரமக்குடி வழியாக ராமநாதபுரம் அரண்மனை வந்து சேர்ந்தது பட்டத்து குதிரை. குதிரையின் பின் நாடே ஒன்று திரண்டு ஓடி வந்து சேர்ந்தது. ஏறத்தாழ எழுபது கல் தூரம். மாரநாடு கோயிலில் துவங்கிய ஓட்டம் ராமநாதபுரம் அரண்மனை வாயிலில் வந்துதான் நின்றது. அரண்மனை வாயிலுக்கு வந்து வரவேற்றான் மன்னன். உள்ளே சென்ற கோடாங்கி மன்னனிடம் சாணம் கரைத்து தெளித்து அதில் மாக்கோலம் போட்டு வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். கோடாங்கி மாக்கோலத்தின் நடுவே உட்கார்ந்து கொண்டான். மன்னனும் சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்கி கோடாங்கி எதிரே அவனுக்கு சமமாக உட்கார்ந்து கொண்டான். உடுக்கையை எடுத்து அடித்து கருப்பணசாமியை வரவழைத்தான் கோடாங்கி. என்னை எதுக்கு இங்கே அழைக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று மன்னனிடம் கேட்டது கருப்பணசாமி. சாமி, மன்னனான எனக்கு ஒரு மான பிரச்சனை. பிரச்சனைக்கு உரிய பொருள் எங்கே இருக்கிறது என்று கண்டறிய முடியவில்லை. அதனால் குறி சொல்ல வேண்டும் என்றான் மன்னன். மன்னன் கேட்டால் மறுக்கக்கூடாது. உன்னை காத்து அருளுவோம். இரண்டு குறிக்கு மேல் கேட்கக்கூடாது, கேள் சொல்கிறேன் என்றது கருப்பணசாமி. வந்திருப்பது கருப்பணசாமிதான் என்று எப்படி இந்த மன்னனும் இங்குள்ள மக்களும் நம்புவது என்று கேட்டான் மன்னன். முதற்குறி கேட்டுள்ளாய். கருப்பணன் வந்த குதிரையில் மற்றொருவன் ஏறக்கூடாது. எனவே நான் வந்த வெள்ளை குதிரை நின்றபடியே இறந்திருக்கும் பார் என்றது கருப்பணசாமி. எல்லோரும் ஓடிச் சென்று பார்த்தனர். மன்னன் முன்வந்து நின்ற குதிரையை தொட்டு பார்த்தான். அவ்வளவுதான். சடமாய் நின்ற குதிரை செத்து பிணமாய் விழுந்தது. பட்டத்து குதிரை பரிதாபமாய் இறந்து கிடப்பது கண்டு மன்னன் உள்ளம் பதபதைத்தது. இருப்பினும் கருப்பணசாமியே அரண்மனைக்கு வந்து குறி சொல்லிக் கொண்டிருப்பதை நினைத்து பெருமை கொண்டான் மன்னன். ஓடோடி உள்ளே சென்றான். கருப்பணசாமியின் காலில் விழுந்து வணங்கினான். சாமி, என் பிழையை பொறுத்தருள வேண்டும். மனிதன் ஒருவன் கோடாங்கியுடன் வந்து குறி சொல்வதாக தவறாக நினைத்து விட்டேன். குறி சொல்வது மாரநாடு கருப்பணசாமி என்று அறியாமல் நான் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று கருப்பணசாமியிடம் வேண்டிக் கொண்டான். என் மகள் கழுத்தில் அணிந்திருந்த அரச முத்திரை மாலையை காணவில்லை. கருப்பணசாமிதான் எங்களை காத்தருள வேண்டும் என்றான் மன்னன். இரண்டாவது குறி கேட்கிறாய். மன்னனே, காணாமல் போன அரச முத்திரை மாலை அரண்மனை அந்தப்புரத்தில் இளவரசி குளிக்கும் அறையில் தண்ணீர் வெளியேறும் தூம்பின் உள்ளே கிடக்கிறது. போய் எடுத்து வரச் சொல் என்றது கருப்பணசாமி. மன்னனும் எடுத்து வாருங்கள் என கட்டளையிட்டான். அவ்வளவுதான். மன்னனிட்ட கட்டளையை மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். கோடாங்கியையும் மன்னனையும் தவிர கூடியிருந்தோர் அனைவரும் அரண்மனை அந்தப்புறம் நோக்கி ஓடினர். மன்னன் மட்டும் கருப்பணசாமியின் அருகிலேயே நின்றான். கருப்பணசாமியின் காலில் விழுந்து விபூதி பிரசாதம் பெற்றுக்கொண்டான். ஓடிய மக்கள் கூட்டம் அரண்மனை அந்தப்புறம் உள்ளே தூம்பாக்குழியை தோண்டியே எடுத்துவிட்டது. உள்ளே கிடந்த அரச முத்திரை மாலையை அப்படியே கையில் அள்ளி எடுத்து வந்தார் மந்திரி. மந்திரியும் மக்களும் கருப்பணசாமி காலில் கும்பிட்டு விழ முற்பட்டனர். கோடாங்கி அவர்களை கும்பிட்டு விழாமல் தடுத்து விட்டான். மன்னனுக்கு பிரசாதம் கொடுத்துவிட்டு கருப்பணசாமி மலையேறி போய்விட்டது. என் காலில் நீங்கள் யாரும் விழுந்து கும்பிடக்கூடாது என்றான் கோடாங்கி.
மன்னனின் மானம் மட்டுமன்று நாட்டு மக்களின் மானமும் காக்கப்பட்டுள்ளது. காத்தவன் அந்த மாரநாடு கருப்பணசாமி என்றான் கோடாங்கி. எங்கள் மானத்தை காத்த கருப்பணசாமிக்கு நாங்கள் எல்லாம் அடிமை என்றனர் மன்னனும் மக்களும். தங்க காசுகள் உட்பட தாம்பாளம் தாம்பாளமாய் பரிசு பொருட்களை கொண்டு வந்து மன்னன் கையில் கொடுத்தனர் அரண்மனை அலுவலர்கள். மன்னன் அவற்றை அப்படியே வாங்கி கோடாங்கி கையில் கொடுக்க முயன்றான். ஆனால் கோடாங்கி அவற்றை தொட்டுக்கூட பார்க்கவில்லை. மானம் காத்த கருப்பணசாமிக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யுங்கள் என்றான். நான் உண்பது நாழி, உடுப்பது இரண்டு என்றான். அப்படியே செய்வதாக வாக்களித்தான் மன்னன். சிறை வைக்கப்பட்டிருந்த அரண்மனை அந்தப்புரத்தில் பணியாற்றியோர் மற்றும் குறி சொன்ன அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். அவரவர் செய்து வந்த தொழிலை அப்படியே தொடர்ந்து செய்து வருமாறு மன்னன் ஆணையிட்டான். சமபந்தி போஜனத்திற்கு ஏற்பாடு செய்தான். மன்னனும் கோடாங்கியும் மந்திரியும் மக்களும் ஒன்றாய் உட்கார்ந்து உணவருந்தினர். கோடாங்கிக்கு ஒரு வேட்டியும் துண்டும் பரிசாக கொடுத்தான் மன்னன். இது நடந்து இருநூற்று ஐம்பது முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. இருந்தாலும் இன்றும் ஒரு குறையும் இல்லாமல் மரபு மாறாமல் செய்து வருகின்றனர் மன்னர் குடும்பத்தினர். பங்குனி திருவிழாவில் கருப்பணசாமி புறப்பாடு ஆரம்பித்தவுடன் முதல் மரியாதையாக கருப்பணசாமிக்கு ராமநாதபுர அரண்மனை மாலை அணிவிக்கப்படுகிறது. அரண்மனை மாலையை தொடர்ந்து மக்கள் அனைவரும் சாமிக்கு மாலை அணிவித்து வணங்கி வழிபட்டு வாழ்க்கையில் உயர்வு அடைகின்றனர். இரவு முழுவதும் கருப்பணசாமி ஆட்டம். மாலை என்றால் மாலை மலைபோல் குமிந்து விழும். அதை அப்படியே குவித்து வைத்திருப்பர். இரவு முடிந்து சூரியன் உதிப்பதற்கு முன் கருப்பணசாமி ஆடி குறி சொல்லி முடித்துவிடும். விடிந்தால் சாமியும் இருக்காது, மலைபோல் குவிந்த மாலையும் இருக்காது. கருப்பணசாமி கோவிலுக்குள் சென்ற மறு வினாடியே அத்தனை மாலையையும் அவரவர் பிரசாதமாக எண்ணி பக்தர்கள் எடுத்துச் சென்று விடுவர்.